இது பூலோக நாயகி பூலோகநாதர் பஞ்சபூத ஸ்தலமாக விளங்கக்கூடியதுல மண்ணு ஸ்தலமாக விளங்கக்கூடியது இந்த ஆலயமானது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் இங்க வருகின்ற அனைத்து விதமான பக்த கொடிகளுக்கும் வேண்டுவதற்கெல்லாம் உடனடியாக மண் தலமாக இருக்கிறதுனால அந்த வீடு மனை நிலம் இவைகள்லாம் அமையிறது. அது மட்டும் இல்லாம வீடு இல்லாதவெல்லாம் இங்க வந்து வாஸ்து நாள் அன்னைக்கு பூஜை பண்ணி போனாக்க உடனே வீடு அமைஞ்சு இது கண்கூடாக நடந்த காட்சி இதெல்லாம். அதாவது மண்ணுக்காக உள்ள ஸ்தலமா இருக்கிறதுனால இந்த ஆலயத்துல வந்து பூஜை செய்கிறவர்களுக்கெல்லாம் உடனடியாக வீடு மனையெல்லாம் அமையப்படுகிறது. பைரவர், சனி பகவான், அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் ஒரே கோட்டில் இங்கே அமைந்திருக்கிறதுனால இந்த ஆலயத்திற்கு பித்திருதோஷங்கள் நீக்கப்படுவதற்காகவும் சனி பகவானாக இருக்கக்கூடியவர், நமது பைரவராக இருக்கக்கூடியவர் நமக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள்லாம் தீர்க்கப்படுறது, கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்காகவும் தரிசனம் செய்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயமானது மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய சிவாலயம். நமக்கெல்லாம் மனசுல நிம்மதி வேணும். அந்த நிம்மதியை தரக்கூடிய ஆலயம் தான் இந்த பூலோகநாதர். பார்வதி பதேரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வாகர்த்தா இவசம்புருக்தோ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகதா விதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. எல்லாம் வல்ல உலகத்தையே காக்கும் தெய்வமாக இருக்கக்கூடிய எம்பெருமான் பார்வதி பரமேஸ்வரர் பெருங்கருணையினாலே அம்மாபேட்டை கீழ கோவில்பத்து என்று சொல்லக்கூடிய ஆலயமானது இது. இங்கு நமது பஞ்சபூத ஸ்தலமாக விளங்கக்கூடியதுல மண்ணு ஸ்தலமாக விளங்கக்கூடியது இந்த ஆலயமானது. இதுல கிழக்கே இருக்கக்கூடியது அருணாச்சலேஸ்வரர், அதனை தொடர்ந்து இது பூலோக நாயகி பூலோகநாதர். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் இங்க வருகின்ற அனைத்து விதமான பக்த கொடிகளுக்கும் வேண்டுவதற்கெல்லாம் உடனடியாக மண் தலமாக இருக்கிறதுனால அந்த வீடு மனை நிலம் இவைகள்லாம் அமையிறது. அது மட்டும் இல்லாம வீடு இல்லாதவெல்லாம் இங்கே வந்து வாஸ்து நாள் அன்னைக்கு பூஜை பண்ணி போனாக்க உடனே வீடு அமைஞ்சு இது கண்கூடாக நடந்த காட்சி இதெல்லாம். அதாவது மண்ணுக்காக உள்ள ஸ்தலமாக இருக்கிறதுனால இந்த ஆலயத்தில் வந்து பூஜை செய்கிறவர்களுக்கெல்லாம் உடனடியாக வீடு மனையெல்லாம் அமையப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கு வந்து பைரவர், சனி பகவான், அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் ஒரே கோட்டில் இங்கே அமைந்திருக்கிறதுனால இந்த ஆலயத்திற்கு பித்திருதோஷங்கள் நீக்கப்படுவதற்காகவும் சனி பகவானாக இருக்கக்கூடியவர், நமது பைரவராக இருக்கக்கூடியவர் நமக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள்லாம் தீர்க்கப்படுறது, கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்காகவும் தரிசனம் செய்கிறார்கள். சூரிய பகவான் இந்த ஆலயத்தில் இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் தென்முக கடகா தட்சிணாமூர்த்தி இருக்கார். அவர் வந்து இந்த எல்லா கோயிலையும் இருக்கிறது மாதிரி இல்லாம இங்க வேற ஒரு மாதிரியாக இருக்கக்கூடியதுனால அந்த ஆலய அந்த தட்சிணாமூர்த்திக்கும் பலவிதமான பெயர்கள் வந்து அர்ச்சனை செய்து தனக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள்லாம் தீர வேண்டும், வாழ்க்கையிலே திருமணமாகாதவர்களுக்கெல்லாம் வந்து இந்த தரிசனம் பண்ணி உடனே கல்யாணம் ஆகுது. அது மட்டும் இல்லாம வீடு மனை நிலம் எல்லாம் அமையப்படுகிறது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு வாய்ந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆலயத்துல பிரதோஷ காலத்துல தரிசனம் பண்றாங்க நிறைய பேர். அவளுக்கு நிறைய விதமான கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாகி எல்லாரும் சௌக்கியமாகவும் இன்புற்று இருக்கிறதுக்கு இறைவன் அருள் புரிகிறார். முக்கியமாக மேற்கு முகமாக இருக்க ஸ்தலமாக இருக்கக்கூடியது இந்த ஆலயம். அதனால பூலோக நாயகி, பூலோகநாதர், பைரவர், அது மட்டும் இல்லாமல் சனி பகவான், அது மட்டும் இல்லாமல் நமது பைரவர் இவர்கள்லாம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துல தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி, விநாயகர், வெள்ளி தெய்வான சுப்பிரமணியர், நந்திகேஸ்வரர் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய தெய்வங்கள், சண்டிகேஸ்வரர் இவெல்லாம் சேர்த்து ஒரு 9 விமானங்கள் இங்கே ராஜகோபுரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆலயமானது மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய சிவாலயம். எல்லா ஆலயம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்க்க இருக்கும். ஆனா இந்த சிவாலயமானது மேற்கு பார்க்க இருக்கிறதுனால சம்ஹார கிரமமாக இருக்கக்கூடிய ஆலயம். சம்ஹாரம்னா மாற்றுதலாக இருந்தாக அதுக்கு சம்ஹாரம் என்று பெயர். அதனால இந்த பூலோகநாதராக இருக்கக்கூடிய எம்பெருமான் மேற்கு நோக்கி அமைந்திருக்கக்கூடியவர். அந்த பூலோகநாதர், பூலோகநாயகி. இந்த ஆலயமானது பல நூற்றாண்டுகளானதுனால இந்த கும்பாபிஷேகம் நடைபெறாமல் இருப்பதனால திருப்பணி வேலைகள் நடைபெறுகிறது. அதனால இந்த ராஜகோபுர திருப்பணியெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எழுத்தாப்புல தீர்த்த குளம் இந்த கோவில்ல குளம் இருக்கிறது. அதை சுற்றிலும் இந்த சுற்றி வயல்லாம் இருக்கிறது. அதனால இந்த இலக்கியத்துக்கே பேரு கழனி சூழ்பதியில் அப்படின்னு பத்திரிகைகள் போடுவாங்க. பத்திரிகைகள் கழனி சூழ்பதியில் கோயில் கொண்ட அருள்மிகு பூலோகநாயகி அம்பிகாசநாத பூலோகநாத சுவாமி. கழனி சூழ்னாக்க இந்த வயல், நிலம், நீர்லாம் இருக்கு பாருங்க, அதுக்கு தான் பேர் அது. அதே மாதிரி அமையப்பெற்ற ஆலயம் தான் இந்த ஆலயமானது. அதனால் மனதுக்கு திருப்தியாக இருக்கக்கூடியது. மனதை நமக்கெல்லாம் மனசுல நிம்மதி வேணும். அந்த நிம்மதியை தரக்கூடிய ஆலயம் தான் இந்த பூலோகநாதர். அதனால் அனைவரும் வந்து தரிசனம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருப்பணிகளும் பங்கு கொண்டு இறையர்களை பெற்று ஒரு சிவாலய கும்பாபிஷேகங்கிறது சாதாரணமானதல்ல. அதனால் நம்மளால முடிஞ்சது ஏதோ அதெல்லாம் செய்யறதுக்கு இறைவன் அருள் புரியணும். நமக்கும் நிறையா கொடுக்கணும், நம்மளும் இறைவன் நிறையா கொடுக்கணும். அவ வேண்டியதை நம்மெல்லாம் பெறணும் அப்படின்னா இறைவன் தான் அனுகிரகம் பண்ணணும். அவனருளால் அவன் தாழ் வணங்கி. அருள் இருந்தாதான் இறைவன் நம்மளால காண முடியும். அருள் இருந்தாதான் அங்க, பொருள் இருந்தாதான் இங்கே. அதனால இறைவன் நமக்கு அருளை தரணும், பொருளை தரணும். அருளும் பொருளும் இறைவன் தந்துருள இறைவனை பிரார்த்தனை செய்து மேற்கு முகமாக இருக்கக்கூடிய எம்பெருமானை தரிசனம் செய்து வாழ்க்கையில வளமாகவும் சுகமாகவும் ஆனந்தமாகவும் அமோகமாக இருப்பதற்காக எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, வீடு, மனை, நிலம் இவைகள் மட்டும் இல்லாமல் மனைவி, மக்கள் இவைகள் எல்லாம் நமக்கு சேரணும் அப்படிங்கிறது எல்லாரும் மனசார பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் அக்னி ஸ்தலமாக இருக்கக்கூடியது நமது அருணாச்சலேஸ்வரர், தீர்த்தமாக அதாவது ஜலம் அதுக்காக இருக்கக்கூடியது உடையார் கோவில். அடுத்தபடியாக செண்பகபுரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு கோயில். அடுத்தது காளகஸ்தீஸ்வரர் சாலியமங்கலம் அருகாமையில் இருக்கிறது. இப்படி 5 தலங்களாக கொண்டதுதான் இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள்ல இங்க அம்மாபேட்டையிலே இருக்கு. அங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ண முடியாதவா இல்லை இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு அவளுக்கு வேண்டியதெல்லாம் நமக்கு இறைவன் நமக்கு தந்தருள்கிறார். அம்மாபேட்டைக்கு அருகாமையில் கீழ கோவில்பத்து என்று சொல்லக்கூடிய சனிமூலையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பூலோக நாயகி அம்பிகாசநாத பூலோகநாதருடைய பெருங்கருணையினாலே இந்த ஆலயத்தினுடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பல நூற்று ஆண்டுகளாகிறது. அதனால் திருப்பணி வேலைகள் நடைபெறுகிறது. அது மட்டுமல்லாமல் எல்லாரும் தரிசனம் செய்து தங்களுக்கு வீடு, மனை, நிலம் அமைவதற்கு இறைவன் அருள் புரிவார். வந்து எல்லோரும் தரிசனம் செய்து இறையருளை பெற்று வாழ்க்கையில் வளமாகவும் சுகமாகவும் வாழ அன்பு எல்லாரையும் பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த எம்பெருமான் பூலோகநாதர் எல்லோருக்கும் அருள் புரிவார் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்மாபேட்டை கீழ கோவில்பத்து நான் இந்த ஆலயத்தை போய் செய்கிற சிவாச்சாரியார் என்னோட ஃபோன் நம்பர் இதில் வரும். வரவா வந்து ஃபோன் பண்ணீங்கன்னா வந்து அர்ச்சனை பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா பக்கத்தில் ரொம்ப கொஞ்சம் தூரத்தில் இருக்கோம் நாங்கள். அதனால் ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு எந்த நாள் ஒரு காலம்பரை ஒரு 9 மணிலேருந்து 11 மணியோ 12 மணிக்குள்ளேயோ ஃபோன் பண்ணாலும், சாயரட்சியில் ஒரு 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஃபோன் பண்ணாலும் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். எல்லோரும் அமோகமாக இருப்பதற்கு எம்பெருமான் பூலோகநாதர் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு நம்ம பார்வதீபதையே ரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.